ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय.
சிவாய நம. சன்னியாசிகளை சமாதி வைக்கிற முறை பற்றி சுப்பிரமணியர் வாமதேவ முனிவருக்கு விளக்கிட்டு வரார். அதில் 11வது நாள் 5 தேவதைகளை பூஜை செய்ய அவங்கள ஆவாகனம் செய்யணும். பாசம், அங்குசம், அபயம், வரதம் ஏந்தினவங்களா சந்திரகாந்தத்துக்கு சமமான ரத்தினம், பதுமராகம் மாதிரி நகை காந்தியோடு இருக்க கைகள், கோவைப்பழ நிற உதடுகள், மாலை நேரம் மாதிரியான சிவப்பு நிறத்துல வஸ்திரம், செந்தாமரை மாதிரியான உள்ளங்கை, கால், ஷோடச கலைகளோடு இருக்க சந்திரனை மாதிரி முகம், கருணைக்கடலான 3 கண்கள், சந்திர கலை, கங்கையோடு இருக்க ஜடை, மாணிக்க மகுடம், வஜ்ர குண்டலம், கண்ணாடி மாதிரி தாடை, உன்னதமான ஸ்தனம், ஹார கேயூர கடக ஒட்டியானங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட அவயவங்கள், சிறுத்த இடை, மாணிக்க தண்டையால் அலங்கரிக்கப்பட்ட பாதம், மகேசன் மாதிரி எல்லாத்தையும் அனுகிரகிக்கிற வல்லமை, சிவமூர்த்த சுரூபம், சத்யாத்மக சுரூபம், சாப அனுகிரக சக்தி முதலானது எல்லாம் பொருந்தினதாக இருக்கணும். இந்த 5 தேவர்களுக்கும் சங்கு தீர்த்தத்தால் பாதத்தில் பாத்திய ஜலத்தையும், கையில் அசமணிய தீர்த்தத்தையும், தலையில் அக்கிய ஜலத்தையும் கொடுத்து அந்த தீர்த்தத்தாலேயே அபிஷேகம் செய்யணும். சிவப்பு ஆடை, தங்க மகுடம், விலையுயர்ந்த ஆபரணங்களால் அலங்காரம் செஞ்சு வாசனையுள்ள சிவப்பு சந்தன அக்ஷதைகளாலையும் நறுமண பூக்களாலையும் மூல மந்திர பாராயணத்தோடு அர்ச்சனை செய்யணும். தேன் சேர்த்து பாயசம், நெய் சர்க்கரையிலான பலகார வகைகள், வாழைப்பழம், பலாப்பழம் முதலான பழங்களை தனித்தனியாக நிவேதனம் செஞ்சு வேண்டிக்கணும். இது எல்லாத்துக்கும் பிரணவாதி மூல மந்திரத்தை உச்சரிக்கணும். பரிமள தூபமும் நெய் தீபமும் காமிக்கணும். அப்புறம் தீர்த்தம் ஆசமணியம் கொடுத்து கை கால் கழுவ செஞ்சு அர்க்கியம் கொடுத்து தாம்பூலம் தூப தீபங்களால் சந்தோஷப்படுத்தி பிரதட்சணம் வந்து நமஸ்காரம் செஞ்சு கை கூப்பி, லோக மாதாக்களே, ஏன் பூஜையை ஏற்று சிவபதம் அடைய ஆசைப்பட்ட இந்த சந்நியாசி அப்படியே அதை அடைய நீங்கள் சிவ சன்னிதானத்தில் விண்ணப்பம் செய்யணும்னு கும்பிடணும். அப்புறம் விசர்ஜனம் செய்யணும். நிவேதனம் பண்ணின பலகாரம், பழம், அன்ன வகைகளை கன்னிகைகளுக்கோ பசுக்களுக்கோ தண்ணியிலையோ விடணும். அங்கேயோ தான் இருக்க வீட்டுக்கோ போய் சன்னியாசியை குறித்து பார்வண சிரார்த்தம் செய்யறது அவசியம்.
வாமதேவரே, இனி பார்வண சிரார்த்த முறையை சொல்கிறேன், கேளுங்க. கர்த்தா முறைப்படி குளிச்சு பிராணாயாமம் முடிச்சு ஒரு மனசோட தர்பையை எடுத்து பரலோகம் அடைஞ்ச சன்னியாசிகளுக்காக பார்வண சிரார்த்தம் செய்ய போறேன்னு சங்கல்பம் செஞ்சு கையில் இருக்க தர்பையை வடக்கு பக்கமாக எரியணும். கையை கழுவி சிவ பக்தர்களாகவும் வேத வேதாங்க சம்பன்னர்களாகவும் இருக்க 4 பிராமணர்களை கூப்பிட்டு அபியங்க ஸ்நானம், அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கணும். தான் செய்கிற சிரார்த்தத்துக்கு சிரார்த்த தேவர்களாக இருந்து அனுகிரகம் செய்யணும்னு விசுவே தேவருக்காக ஒருத்தரையும், ஆன்ம சுரூபிக்காக ஒருத்தரையும், அந்தராத்மகருக்காக ஒருத்தரையும், பரமாத்மாவுக்காக ஒருத்தரையும் நியமிக்கணும். பாதங்களை கழுவி நறுமண பூக்களால் அர்ச்சனை செஞ்சு தூப தீபம் காமிச்சு சிவஸ்வரூபிகளாக பாவிக்கணும். திவ்யமான போஜனங்களால் திருப்தி செய்யணும். அவங்க சன்னிதானத்தில் கிழக்கு முகமாக தர்பையை போட்டு பிராணாயாமம் செஞ்சு சிவரூபியான பதிக்கு பிண்டதானம் செய்கிறேன்னு சங்கல்பம் செய்யணும். அந்த பிராமணர்களுக்கு பிரணவபூர்வமாக தீர்த்தத்தோட பிண்டத்தை தர்பாசனத்தில் இட்டு எழுந்து அவங்களையும் எழுப்பி கை கால் கழுவி ஆசமணியம் செஞ்சு பிரதட்சண நமஸ்காரம் செஞ்சு தட்சணை கொடுத்து திருப்திப்படுத்தி முறைப்படி விசர்ஜனம் செஞ்சு வீட்டுக்கு அனுப்பி அதே தானத்தில் சன்னியாசிகளை குறித்து ருத்ர பலியை செய்யணும். 12ஆம் நாள் விடிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து முறைப்படி குளித்து சந்தியாவந்தனம் முதலானதை முடித்து சிவ பக்தர்களாகவும் ஜிதேந்திரியர்களாகவும் வேத வேதாங்க சம்பன்னர்களாகவும் இருக்க பிராமணர்களை கும்பிட்டு கூப்பிட்டு பகல் காலத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு சிவ சந்நிதானத்தில் முன்ன சொன்ன பஞ்சவர்ண முறைப்படி பூஜை செஞ்சு 3 தடவை பிராணாயாமம் செய்யணும். சிவஸ்வரூபியான ஏன் குருவுக்கு பூஜை செய்ய போறேன்னு சங்கல்பம் செய்யணும். பிராமணர்களுக்கு பாத பூஜை செஞ்சு நெத்தியில 3 கோடுகளாக திருநீர் பூசி தானும் அந்த மாதிரியே திருநீர் பூசணும். மௌனமாக கிழக்கு முகமாக உட்கார வச்சு சதாசிவ கிரமமாக 4 பிராமணர்களை குருவாகவும் பரமகுருவாகவும் பராத்பர குருவாகவும் பரமேஷ்டி குருவாகவும் தியானம் செய்யணும். ஸ்தூலமாக இவங்களை சாம்ப சிவனாவே எந்த வித்தியாசமும் இல்லாமல் பாவிக்கணும்.
பிரணவத்தால் ஒவ்வொரு பேரையும் ஆவாகனம் செஞ்சு ஆசன, ஆசாமணிய, பாத்திய, அர்க்கிய, வஸ்திர, கந்த, அக்ஷத பூக்களால் பிரணவபூர்வமாக பேர்களை சொல்லி பூஜை செய்யணும். அப்புறம் தூப தீபம் கொடுத்து வாழை இலையில நாலாவித பழ வகைகளோட அறுசுவை அன்னத்தை படைச்சு விஷ்ணு இந்த ஹவ்யத்தை ரட்சிக்க கடவன்னு கும்பிடணும். ஆபோஜனம், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி மந்திரபூர்வமாக தண்ணி கொடுத்து சதாசிவாதி 12 தேவர்களையும் தனித்தனியாக கூப்பிட்டு ஏ தேவாங்கிற மந்திரத்தை ஜபிக்கணும். அட்சத கலந்த தண்ணியை அந்த 12 பேர் மத்தியில் தத்தம் செஞ்சு சஷ்டாங்கமாக கும்பிடணும். இவங்களுக்கு நான் கொடுத்த தீர்த்தம் அமிர்தம் ஆகட்டும்னு சொல்லி சாப்பிட்றப்போ கணானா நதி வாங்குற ருக்க ஆரம்பிச்சு வேதாதி ருத்ர சமக பஞ்ச பிரம்ம மந்திரங்களை ஜபம் செய்யணும். அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் உத்தார போஜனம் கொடுத்து கை கால் சுத்தம் செஞ்சு ஆசாமணியம் செஞ்சதுக்கு அப்புறம் ஆசனத்தில் அவங்கள திருப்தி கேட்டு கற்பூராதி வாசனையோட தாம்பூலத்தை தட்சிணையோட கொடுக்கணும். பாதுகை, குடை, விசிறி, மனை, தண்டங்களை கொடுத்து பிரதட்சணம் செஞ்சு கும்பிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்க ஆசீர்வாதத்தை பெறணும். குரு சுரூபிகளாகவும் சதாசிவ சுரூபிகளாகவும் இருக்க பிராமண உத்தமர்களே, எனக்கு எப்பவும் குரு பக்தி இருக்க அருள் புரியணும்னு வேண்டி கேட்கணும். ஆசனத்துல இருந்து உபச்சாரத்தோடு எழுப்பி வாசல் படி வர பின்தொடர்ந்து போய் உபச்சாரம் செஞ்சு அனுப்பி அவங்க தன்னை திரும்பி போக சொன்னதுக்கு அப்புறம் திரும்பி வரணும். திரும்பி வந்து தன் உறவினர்களோடையும் பிராமணர்களோடையும் மீதம் இருக்க சாப்பாட்டை சாப்பிடணும். தன்னோட சாப்பிட்ட பிராமணர்களோட ஆசீர்வாதத்தையும் வாங்கணும். இந்த முறைப்படி குரு ஆராதனைய பக்தியோட செய்கிறவங்க இந்த உலகத்துல சர்வ போகங்களையும் அனுபவிச்சு வாழ்நாள் முடிவுல யோகியர்களுக்கும் கிடைக்காத சிவலோகத்தை அடைவாங்கன்னு சுப்பிரமணிய பெருமான் வாமதேவ முனிவருக்கு சொன்னார். அப்புறம் அவர், வாமதேவரே, இதை நீங்க சனத்குமார முனிவருக்கும் வியாசருக்கும் சொல்லுங்கன்னு அருள்பாலிச்சார். அப்படியே வாமதேவர் சனத்குமார முனிவருக்கும் சொல்ல, சனத்குமாரர் சுகருக்கு சொன்னார். வைசம்பாயனர், பைலர், ஜைமினி, சுமந்து இவங்க 4 பேரும் வியாச முனிவரோட சீடர்கள். அகஸ்தியர், புலஸ்தியர், புலகர், கிருது இவங்க 4 பேரும் வாமதேவரோட சீடர்கள். சனகர், சனந்தனர், சனத்சுஜாதர் இவங்க சனத்குமாரரோட சீடர்கள். இந்த நால்வர்களும் குரு, பரமகுரு, பரமார்த்த குரு, பரமேஷ்டி குருன்னு எல்லா லோகங்களையும் பிரசித்தி பெற்று இருப்பாங்க.
அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற 4 புருஷார்த்தங்கள்ல நாலாவதான மோட்ச சாம்ராஜ்யம் கைலாய பிரஸ்திரம் மண்டலமாகவும் சிவபூஜை விதி, சந்நியாசாசிரம முறை, சதாசிவ பிரம்மத்தை சந்நியாசத்தால் அடையிற முறை, இந்த விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். எல்லாரும் பூஜை செய்யக்கூடியது, வேத வேதாந்தங்களோட சாரம், எல்லாருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியது, உலகத்துக்கு கீர்த்தியை உண்டாக்கக்கூடியது, மங்களகரமானது தகர வித்யா ரகசியம். வேதாந்தங்களால சித்தாந்தமா உலக குருவான எங்க அப்பா சிவபெருமானால சொல்லப்பட்ட இந்த ரகசியத்தை நான் எங்க அப்பா கிட்ட கேட்டபடியே உங்களுக்கு சொன்னேன். இனி இது வாமதேவ மதம்னு வழங்கப்படும். இந்த வாமதேவ மதப்படி சிவபூஜை செய்கிறவங்க சிவ ஞானத்தால எல்லா பிறவிகள்லையும் ஞானிகளா பிரம்மா விஷ்ணு ருத்ராதி முறையில மோட்சத்தை அடைவாங்கன்னு வாமதேவருக்கு உபதேசிச்சுட்டு முருகக்கடவுள் ஸ்கந்தகிரியிலிருந்து கைலாய சிகரத்துக்கு போனார். அதனால தான் இந்த பகுதிக்கு கைலாய சம்ஹிதைன்னு பேர்.